நீங்கள் எல்லாரும் கேள்வி கேட்கலாம். ஆ, இருக்கு இருக்கு, மைக் இருக்கு உங்களுக்கு.
Hi ma'am.
Hi sir.
ஒன்றும் இல்லை, இப்போ என்னன்னா பெண்களுக்கு வந்து கோல்டு மேலே ரொம்ப ஈர்ப்பு தான் அதிகம், சரிங்களா?
ம் ம்
அவங்கள வந்து அஹ், வெள்ளிக்கு வந்து கன்வெர்ட் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாம்,
எப்படி கன்வெர்ட் பண்ணலாம், எப்படி வந்து பேசி கன்வின்ஸ் பண்ணலாம்?
பேசி கன்வின்ஸ் பண்ணுறது ஒரு ஒருத்தவங்களோட ஃபேமிலி ஃபினான்ஸ் பொறுத்தும் இருக்குது. நம்ம எல்லாரையும் அப்படி ஃபோர்ஸ் பண்ண முடியாது. நிறையா பேருக்கு கோல்டு பிடிக்கும். ஸோ அதுதான் இன்றைக்கி நான் சலானியில் பார்த்த மாதிரி நான் இப்போ இதுக்கு வந்திருக்கேங்கிறதுக்காகலாம் நான் பேசல. ஜென்யூனாகவே எனக்கு வந்து ஒரு சில்வர் ஜுவல்லரியில் கோல்ட் பிளேட்டட் வச்சு பார்க்கும்போது அது அது ரொம்ப நல்லா இருக்குது. சில்வர் மாதிரியே தெரியல. அண்ட் நகைன்னு வந்துட்டாலே எல்லாமே வந்து ஒரு சேவிங்ஸ் தான். அது கோல்டாக இருக்கட்டும், சில்வராக இருக்கட்டும், எல்லாமே. ஸோ
செலானியை பொறுத்த வரைக்கும் கோல்டு, சில்வர், டைமண்ட், சரிங்களா?
ஆமாம்,
அதில் வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, எது நீங்கள் எடுப்பீங்க?
எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. எல்லாமே டிசைன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப யூனிக்காக இருக்கு, எல்லாமே பிடிச்சிருக்கு. டை யூஸ்வலாக I'm I'm a very stone white stone பேஸ்டாக பிடிக்கும். ஸோ எனக்கு டைமண்ட்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு.
மேடம், நகை விலையெல்லாம் இப்போ கூட்டிகிட்டே போகுது. நகை விலை. அஹ் பெண்கள் வந்து கல்யாணம்னா இத்தனை பவுன் அத்தனை பவுன் நிறைய வீட்டில் வந்து ப்ரெஷர் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஆட்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த பெண்கள் கோல்டு ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு.
சாரி, புரி புரியல. ஆமாம் ஆமாம்
மேரேஜ்னா மாப்பிள்ளை வீட்டிலேருந்து இவ்வளோ பவுன் நகை போடுங்க, இவ்வளோ பண்ணுங்க அப்படின்னு ப்ரெஷர் கொடுக்காங்க.
ஆ ஆ
அந்த மாதிரி ஆட்களை என்ன நினைக்கிறீங்க? அந்த பெண்களுடைய மனநிலை என்ன நினைக்கிறீங்க?
வரதட்சணை கேட்குறாரு, வரதட்சணை மட்டும் கேட்குறாரு.
வரதட்சணை கொடுக்கறதையும் நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது, நம்மளும் கொடுக்கக்கூடாது. ஆஸ் லாங் அஸ் பேரண்ட்ஸ்க்கு அவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கும் போது அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்து கொடுக்குறவங்க கொடுக்கட்டும். மற்றபடி வரதட்சணை எல்லாம் கேட்டாங்கன்னா போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
Hello ma'am, ஆக்சுவலி பொண்ணு அப்படின்னாலே அழகு.
யா,
பெண்களுக்கு வந்து நகை போட்டு பார்க்கும்போது அது இன்னமுமே அழகாக இருப்பாங்க இல்லையா?
ஆமாம்
ஸோ வந்து நிறைய நகைக்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னதான் நம்ம ஆடம்பரமாக செலவு பண்ணாலும் நகைக்கு இன்வெஸ்ட் பண்ணும்போது அது இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்குது, நம்ம வெளியில் போட்டு போகிறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கு இல்லையா?
ஆமாம்,
ஸோ நகை வாங்கக்கூடிய பெண்கள், வளர்ந்து வரும் இளைய பெண்கள், இளைய சந்ததிகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நீங்கள் சொன் நீங்கள் சொன்னதுலேயே இருக்குது. ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக ஸ்பெண்ட் பண்ணணும். ஆஹ் பணம் இருக்குன்னு செலவு பண்ணாமல். ஏன்னா இப்போ லேண்டாக இருக்கட்டும், நகையாக இருக்கட்டும், எல்லாமே இன்னும் வருஷம் போக போக இன்னும் அதோட வேல்யூ அதிகமாகுது.
யா,
So I personally feel investing in gold and land are like ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது டெஃபினட்டாக எல்லாருமே அதை பண்ணணும். யா,
கண்டிப்பாக. Thank you ma'am.
இல்லை done. Thank you, thank you so much. Thank you guys. Thank you, thank you, thank you.
It's an honour for me இன்னைக்கு நான் சலானி இனாக்ரேட் பண்ணுறதுக்கு. It's my first inauguration event as well, so thank you, Challani, for inviting me. நீங்கள் கேட்ட மாதிரி மற்ற ஜுவல்லரிக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு கேட்கும்போது, I feel இங்கே வந்து எயிட்டீன் கேரட் கோல்ட், அது வந்து அதில் இருக்கிற யூனிக் டிசைன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப யூனிக்காக இருக்குது. ஏன்னா காலேஜ் கோயர்ஸ், ஸ்கூல் கோயர்ஸ் எல்லாருமே வந்து அதை போடலாம். ஆஹ் வேற இடத்துலலாம் அது பார்த்தோன்னா ரொம்ப ஹெவியாக அந்த மாதிரி இருக்கும். பட் சலானியில் I felt, I personally feel they have an unique collections and the collections are too good.
So ma'am, being the first time experience, உங்களுக்கான இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஒரு இனாகுரேஷனில் வருது. That also, we had a very, very grand inauguration done by you, the very beautiful yourself.
Yeah
We want to know, we have the Feda by Challani store also that talks about silver jewelry.
yeah
இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா gold price increase ஆகுறதுக்கு, and not everybody can afford gold jewelry. But when we talk about silver jewelry, how did you feel the collection was?
yeah
When did you just see? You had a look at the entire Feda jewelry.
yeah yeah
So we want to know what was your experience about it.
Yeah, so அவங்க சொன்ன மாதிரி சில்வர் ஜுவல்லரி விரும்புகிறவங்களும் இருக்காங்க, கோல்ட் ஜுவல்லரி விரும்புகிறவங்களும் இருக்காங்க. ஃப்ரம் கோல்ட்லேருந்து எனக்கு சில்வர் டிஃப்ரென்ஸ் என்ன தெரிஞ்சுன்னா, சில்வரில் கூட அந்த கோல்ட் பிளேட்டட் வச்சு அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் காமிச்சிருக்காங்க. அது வந்து ஆஹ், நம்மளால இப்போ கோல்டு அஃபோர்ட் பண்ண முடியலன்னா சில்வர் அஃபோர்ட் பண்ணலாம். நான் நான் இருந்தேன்னா நான் போய் சில்வர் ஜுவல்லரியில் தான் வாங்குவேன். ஏன்னா அந்த கோல்டு அதுவே வந்து கோல்டு மாதிரி தான் இருக்குது. அதனால yeah.
I think you haven't bullseye. You got what we were looking for. So your eyes definitely looked out for the silver jewelry had the gold finish itself.
Yeah. Yes.
All right, and I think the entire audience is excited to know about your next movie project that you're coming up with.
Yeah, yeah.
So can we please know about it? அடுத்ததாக உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, திவ்ய பாரதி மேம் என்ன படம் நெக்ஸ்ட் பண்றாங்கன்னு. So I think we're all excited to know which movie she's doing next. Yes, boys, are you excited? All right, let's go, please.
So uh, I have a release uh, in around around November. Uh, கதிரோட ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன், அது ரிலீஸ் ஆக போகுது. And my first Telugu movie, Goat, that is also that will also be releasing around November. And ரெண்டு ஸ்டோரி கேட்டுட்டு இருக்கேன், கூடிய சீக்கிரம் அதுவும் சைன் பண்ணுவேன்னு நினைக்கிறேன், hopefully.
All right, I think everybody will be excited to see you on screen. They must be feeling lucky enough today to see you off the screen, shining so bright. If a press, we leave the open floor to ask the questions to you.
Yeah, yeah, sure.
So we are open for the press questions. இப்போ நீங்க எல்லாரும் கேள்வி கேட்கலாம்.
Also, we will have the man behind the group of Challani. How can we miss out? அவங்க பேசாம எப்படி விடலாம்? ஸோ உங்க எல்லாருக்குமே தெரியும், அவர் ஒருத்தர் வந்து
எல்லோருக்கும் வணக்கம். எங்களுடைய இது பதிமூணாவது கிளை நாங்கள் இங்கே திறந்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கோல்டை விட இப்போ வெள்ளி ரொம்ப விலை அதிகமாக ஆகிட்டே போகிறது. நிறைய பேர் வந்து வெள்ளியை விரும்புகிறாங்க, வெள்ளி ஜுவல்லரி விரும்புகிறாங்க. அதை வந்து ஒரு பெரிய யூஎஸ்பியாக வச்சு நாங்கள் செய்திருக்கோம். உங்களுடைய எல்லாருடைய ஆதரவும் எங்களுக்கு தேவை. கண்டிப்பாக வாங்க, ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். Thank you very much.